நம்ம மூணு இது பேசணும், கொலாட்ரலை பற்றி பேசணும், ப்ரீ கண்டிஷனை பற்றி பேசணும், மூணாவது அந்த எண்டோத்தீலியல் நைட்ரிக் ஆக்சைடை பற்றி பேசணும். இது எல்லாம் வந்து மெதுவாக செயல்படக்கூடியவை, ஸ்லோவாக தான் செயல்படும். ஆனால் சில நேரங்களில் உங்கள் இரத்த குழாயில் இருக்க அடைப்பில் வந்து இமீடியட்டாக ஒரு கிளாட் போய் உட்கார்ந்ததுன்னா ஒரு 60-70 விழுக்காடு உள்ள அந்த அடைப்பு வந்து திடீர்னு 100% ஆயிடுது. அப்படி 100% ஆகும் பொழுது இரத்த ஓட்டம் முழுமையாகவே தடைபடுகிறது. அப்போ வந்து இந்த மற்ற மெக்கானிசம்ஸ்லாம் வந்து ஆக்ட் பண்ணுறதுக்கு டைமே கிடையாது. அப்போ என்ன ஆகும்? மாரடைப்பு வந்துவிடும். இருப்பினும் கடைசியாக இந்த மெக்கானிசம் மூலம் இந்த மாரடைப்பை நம்ம இதயத்தினால தடுக்க முடியும். இதைத்தான் ஃபைப்ரினோலைசிஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே என்ன ஆகுதுன்னா நம்ம உடம்பு வந்து இம்மீடியட்டாக ஒரு என்சைமை வந்து ரிலீஸ் பண்ணுது உங்கள் ரத்த குழாய் உள்ள. இந்த என்சைம் வந்து லைட்டிக் என்சைம் சொல்லும். அதாவது இந்த கிளாட்டை வந்து கரைத்து விடுகிறது. ஸோ ரத்த குழாய் அடைப்பை கிடையாது, அந்த புதுமையாக ஃபார்ம் அந்த கிளாட்டை வந்து கரைத்து விடுவதன் மூலம் இமீடியட்டாக வந்து அந்த இரத்த குழாய் வந்து மறுபடியும் ஓப்பன் ஆகிறது. ஸோ இந்த